ஓசூரில் தனியார் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்த தமிழக காவல்துறை முன்னாள் டிஜிபி வால்டர் தேவாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அரசு உதவி பெறும் தனியாருக்கு சொந்தமான புனித ஜான்பாஸ்கோ மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டு விழா தொடங்கி நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக காவல்துறையின் முன்னாள் டிஜிபி வால்டர் தேவாரம் பங்கேற்று விளையாட்டுப் போட்டிகளை முறைப்படி துவக்கி வைத்தார். முன்னதாக பள்ளிக்கு வந்த அவருக்கு காவல்துறை உயர் அதிகாரிகளும் பள்ளியின் தாளாளர் அன்னை ஏஞ்சலா உள்ளிட்ட நிர்வாகிகளும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விளையாட்டு ஜோதியை ஏற்றி வைத்த அவர் மாணவிகளின் கொடி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதில் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் பங்கேற்று விதவிதமான கலை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தி அசத்தினார்கள். பின்னர் தடகள ஓட்டப்பந்தய போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் பதக்கங்களும் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய வால்டர் தேவாரம், ஒலிம்பிக் போட்டிகளை சென்று பார்ப்பது என்பது கஷ்டமில்லை, நானே போய் பார்த்திருக்கிறேன். ஆனால் நமக்கு முக்கியமானது பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி மற்றும் கல்லூரி பருவங்கள்தான். சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த குழந்தைகள் எவ்வளவு சிறப்பாக இங்கு விளையாடுகின்றனர். இன்னும் இதைவிட சிறப்பாக விளையாடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய குடும்பத்திலிருந்து வரும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட, மாநில, தேசிய மற்றும் உலக அளவிலான காமன்வெல்த் மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் வெற்றி பெற செய்யும் அளவிற்கு விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்கிட செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமானது. இதுபோன்ற நடவடிக்கைகளை இந்த பள்ளி செய்து வருவதால் நிச்சயம் குழந்தைகள் வெற்றி பெறுவார்கள் என அவர் தெரிவித்தார்.
ஒலிம்பிக் விளையாட்டு போட்டியில் ஒலிம்பிக் வளையங்களை வடிவமைத்தவர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? எங்களுடைய தாங்க. ஐந்து வளையங்கள்
ஐந்து கண்டங்களை குறிக்கின்றன.
என்ன அஞ்சு கண்டமா? நாங்க படிக்கும் போதெல்லாம் ஏழு கண்டம் இருந்ததேமா. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில ரெண்டு கண்டங்களையும் கடிச்சிட்டாங்களா? போச்சா? வசிக்க முடியாத இடம், மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற கண்டங்களில் உள்ள நாடுகள் எந்த பேதமும் இன்றி திறமையான அனைவருமே ஒலிம்பிக்கை வலியுறுத்தும் விதமாக ஐந்து வளையங்களை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மாணவ கண்மணிகள்.
எல்லோ ஆசியாவையும், green யூரோப்பையும், blue
Asia, Europe, Australia,
black red
Africa, America. Olympic வளையங்களை வடிவமைத்த மாணவர் கண்மணிகளுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாருங்க, எங்க மாணவர்கள் புல்லட் மாதிரி ஓடுறாங்க.
உசைன் போல்ட்டோட வாரிசுகளா இருப்பாங்க.
இந்த வீராங்கனைகள் பிரீத்தி வர்ஷினி தங்கம் மற்றும் வெண்கல பதக்கம் பெற்று ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பொற்கரங்களிலிருந்து பெற்று.
Keerthana.
Red house T Archana, yellow house S Madhumitha. அட, இது ரேஸ் குதிரை மாதிரி இல்ல இருக்கு. வாள்சண்டை வீராங்கனை மோனி ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய் விளையாட்டு ஊக்கத்துறை ஊக்கத்தொகை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பொற்கரங்களால் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாயுடு அணி பவீனா. தேசிய அளவிலான வாள்சண்டை வீராங்கனைகள் தயஸ்ரீ மற்றும் ரூபாஸ்ரீ வெண்கல பதக்கம் பெற்று தலா எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பொற்கரங்களிலிருந்து பெற்றுள்ளார் என்பதை அமைந்த மனதுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். உலக புகழ் அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தோத்துருங்க. எங்க வீராங்கனைகள் எவ்வளவு விறுவிறுப்பாக ஓடுகிறார்கள் பாருங்கள். இப்படி ஓடுனா சுறுசுறுப்பு அதிகரிக்குமா, ஸ்டாமினா பவர் கூடுதலா இருக்குமா அவங்க.
Hundred meters under nineteen, blue house Jeevitha.
நான் ரெடி, நீங்க ரெடியா அப்படின்னு ஓடுறாங்க பாருங்க எங்க கண்மணர்கள்.
நம்ம பிடி உஷா தங்க மங்கையினுடைய சிஷ்யர்களாக இருப்பாங்க போல. பாருங்க, அந்த ப்ளூ ஹவுஸ் என்ன வேகமா ஓடி வராங்க. ரேஸ் குதிரை கூட இவங்களுடைய ஓட்டத்துக்கு தோத்துரும் போங்க.
கண்மணிகளுக்கு பாராட்டுக்கள்.
First place goes to yellow house, second place goes to red house.
Meters dash under twelve gold medal Nissan, blue house, silver medal Raghav, red house, bronze medal Jaswant, green house. hundred meters under twelve girls, T Archana, red house.
Hundred meters under fourteen girls,
Sir எப்படி சார்? குழந்த மூஞ்ச காட்ட மாட்டானா?
Shruti, green house.
hundred meters and silver medal goes to yellow house S J Leela Shri and bronze medal goes to red house Bhavana.
அருட்தந்தை.
ஐயா வாட்டர் ஐயா அவர்கள் மேடையிலே நானும் அமர்ந்து என்கிட்ட நிறைய நேரம் சொல்லுவாங்க, சிஸ்டர் ஐயா ஒரு தடவை சந்திக்கணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்ட்டு. இன்றைக்கு நான் பார்த்து அவரிடத்திலே ஆசை பெற வேண்டும் என்ற ஒரு வேகத்தில் வந்து இப்போ பதினோரு மணிக்கு இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறது. அதனால் இவ்வளோ பெரிய வாய்ப்பை ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு ஏற்படுத்தி கொடு கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த பிறகு இப்பொழுது நம்முடைய கல்விக்கும் கல்வி இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கும் பெரிதும் பாடுபட்டார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி கூட கொடுப்பதற்கு அரசு முன் வந்திருக்கிறது. அதிலே குறிப்பாக அருமை சகோதரி ஏஞ்சலா அவருடைய உதவி பேருதவியினால் பெரும் முயற்சியினால் இந்த பள்ளிக்கும் இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதனால அரசாங்க
R Gunasri.
Red House Remi Genelia, R Pratibha, J Lakshmi Priya, J Rithika.
Indira Gandhi அணி ஏற்கனவே எண்பத்து ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஜான்சி ராணி அணி அறுபத்து ஒன்பது மதிப்பெண்கள், மதர் தெரசா அணி எண்பத்து ஐந்து மதிப்பெண்கள், சரோஜினி நாயுடு அணி எண்பத்து ஏழு மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். மாணவ கண்மணிகளே, உங்களுடைய கரவொலியை எழுப்பி அவர்களை மீண்டும் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த ஆண்டு எம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற Khelo India South Zone kho kho போட்டிகளில் எமது பள்ளி மாணவிகள் கார்த்திகா, சங்கீதா, ரேணுபிரியா, மானசா, மோனிகா, நர்மதா, அஜிதா இவர்கள் தமிழ்நாடு அணியின் சார்பாக விளையாடி தங்க பதக்கம் வென்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னங்க தனியா ஒரு சிங்கம் மட்டும் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கேன்னு பாக்கீங்களா? அது சிங்கம் இல்லைங்க, சிறுத்தைங்க. என்ன வேகமா ஓடுறாங்க பாருங்க எங்களுடைய மாணவ கண்மணிகள்.
விளையாடு விளையாடு ஜெயிக்கும் வரைக்கும் விளையாடு அப்படின்னு வீர மங்கையா ஓடி வராங்க பாருங்க எங்க கண்மணிகள்.
Four hundred meters relay under seventeen Harini, Red House V Manasa, C Lakshana, N Nayana, Akshaya V Bhavani.
கண்மணிகளுக்கு பாராட்டுகள்.
Serika Jackson, Faith Kipyegon, Dutee Chand. தற்போதைய தேசிய சாதனையாளர்களாக இருக்கக்கூடிய இவங்க, இவர்களுக்கு கோச்சிங் கொடுத்தவங்க அந்த மாஸ்டர்ஸுங்க. அதனால எங்க குட்டீஸ் பாருங்க என்ன வேகமா ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு.
கடந்த ஆண்டில் மாநில அளவில் நடைபெற்ற கோகோ விளையாட்டுப் போட்டிகளை பெருமை சேர்த்துள்ளார்கள் எமது வீராங்கனைகள் என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்மணிகளுக்கு பாராட்டுக்கள்.
Four hundred meters relay under nine.